ஸ்ரீலட்சுமி தாயார் கருடனைப் போல ஒட்டுமொத்த புண்ணியத்தின் ரூபமாவார். எனவே ஸ்ரீமன் நாராயணரை கண்டால் பாவம் விலகுதலும், ஸ்ரீலட்சுமி மாதாவை கண்டால் புண்ணியம் பெருகுதலும் உண்டாகும். எனவே இருவரும் ஒன்று சேர்ந்து தம்பதியராக கருட வாகனத்தில் அமர்ந்துள்ளதை யார் கண்டாலும் வாழ்வில் நிம்மதி பெறுவதை வெகு விரைவில் உணரலாம். பாம்பு படுக்கையில் உள்ள லட்சுமி நாராயணரை காணுதல் சிறப்பில்லை. கருட வாகன லட்சுமி நாராயணரே நம் ஆசைப்படி பலன் கிடைக்க உதவுவார். எல்லாம் ஒரே இறைவன்தானே, இதில் என்ன வித்தியாசம் என நினைக்க வேண்டாம். நம் முன்னோர்கள் எல்லாவற்றையும் அனுபவித்து அறிந்து தீர்க்கமாக முடிவு செய்த பின்னரே இந்த ரகசியங்களை உலக மக்களுக்கு கொடுத்து சென்றுள்ளனர். இன்றும் வைணவ ஆலயத்தில் கருட வாகன காட்சி மிகவும் பிரபலமாகும். இதன் பலன் பலருக்கும் தெரியவில்லை என்றாலும் அதன் மகத்துவத்தை தரிசனம் செய்வதால் பெறலாம்.